வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா டிராக்டர் செட்டு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra 475DI sarpanch series டிராக்டருங்க. 2013 model, 42 HP வரும். நாலாவது ஓனர் வண்டிங்க. 3200 மணி நேரம் ஓடி இருக்கு. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்க்கும்போது 4 டயருமே ஃப்ளாட்டுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டர் போட்டு சேர் ஓட்டி இருக்கிறத சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹூக் பெட்டும் இருக்குது. TN 59 registration. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஹார்வர்ட் ரொட்டவேட்டர் சேல்ஸ்க்கு இருக்குங்க. 2023 மாடல், 36 பிளேடு ரொட்டவேட்டருங்க. பிளேடு பார்த்தீங்கன்னா ஒரு 50% கண்டிஷனில் இருக்குது. கியர் டைப் ரொட்டவேட்டர் தான். இது கூடவே பார்த்தீங்கன்னா 9 கலப்பையும் சேல்ஸ்க்கு இருக்குங்க. கொழுவுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 காசு கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாவது செட்டு கொழுவு தான் வந்து போட்டிருக்காங்க. இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டுக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 6 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது டிராக்டர் செட்டோட கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.